சிவாஜி பதறி போய் இவரை கூப்பிட்றாரு. நான் சிவாஜி வீட்டில் இருக்கேன், அண்ணே அப்படிங்கிறார். அது ஒன்றும் கேஸ் இல்லை தம்பி, கேஸ் ரிஜிஸ்டர் ஆகலை, நான் எல்லாம் சரி பண்ணிட்டேன். அண்ணன் இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுறேங்க? அந்த ஆள் இவர் ரொம்ப எதுக்கிறவர். அண்ணன் இருக்கும்போது ஏன்டா வருத்தப்படுறாங்க? சிவாஜி அப்புறம் என்கிட்ட அழுதாரு, பிள்ளைவாள் நீங்கள் அவன் நண்பன்னு சொன்னீங்க, உண்மைதான், இவன் நல்லவன், சினிமா உனக்கு எடுத்து போடுது. அந்த ஆள் அது இந்த விஜயகாந்த் ஒருத்தன் இருக்கான்ல, எம்ஜிஆரை விட அதிகம் கொடுத்தவன், குடிச்சு வீணா போயிட்டானே. நான் சின்ன பிள்ளையாந்து பழக்கம் எனக்கு. என்னாச்சுமா, ஏய் குடிக்காடான்னு. அவன் மனைவி பெரிய கோடீஸ்வரன் விட்டு பிள்ளை, வாழ்க்கையே போயிட்டு இருப்பான். மகனை கூட்டு வந்திருக்கான். என்ன பண்ண, நானும் இந்த அரசியலில் நான் செய்த பாவம்லாம் எப்போ தொலைஞ்சிருந்தா மூணு தடவை தேர்தலில் நின்னேன். எல்லா பயிலையும் கும்பிட்டேன், பாவம் தீர்ந்துட்டு. ஏன் கும்பிட்டேன்னு தெரியாது, எதுக்கு கும்பிட்டேன்னு தெரியாது. அந்த ஊர்ல ஒரு முட்டா பையன் தான் எனக்கு வழிகாட்டும். அங்கே கும்பிடுங்கம்மா அண்ணாச்சி, இங்க அதுல ஒரு சரியா கும்பிட்டு தொலைங்களாம்மா. நான் புறநானூறு படிச்சிருந்ததுக்கு, திருக்குறள் படிச்சிருந்ததுக்கு பெரிய அந்த நாயிட்ட தான் அலையணும். கருணாநிதி ஏற்று போட்டிட்டேன். அது மெட்ராஸ் அரசியல் நமக்கு புரியல. அது மட்டும் இல்லை, நம்ம ஆள் ஒவ்வொரு தெருவுலையும் மூணு அம்மன் கோயில் வச்சிருக்கான். அவ்வளோ அம்மன் கோயிலை கொண்டு நிறுத்திடுவான் தேர்தலில். அம்மன் அம்மனுக்கு ஒட்டாயா இருக்கு, கொண்டு நிறுத்திட்டு அந்த பூசாரி ஒரு கொட்டாய் விடுவான்ல, அம்பாள் வந்துட்டாங்க. நான் சொன்னேன், யாரோ நுரையீரலுக்கு காற்று பல்லுனாங்க கொட்டாய் வரண்டானா மூடுங்க. உன்னை எவன் எலெக்ஷன் நிற்க சொன்னான்? மூணு அம்பாள் கோயில் நூறுரூவா தூக்கி தட்டில் போட்டுருவோம். சரி, நம்மளால தான் அப்படி பண்ணா நினைச்சிருந்தா, கிறிஸ்தவ நண்பர் ஒருத்தர் வந்தார், ஒரு வக்கீல். பிஷப்பை பார்த்தீங்களான்னாரு. நான் எதுக்கு பார்க்கணும், பத்தாயிரம் ஓட்டு இருக்க அவர்கிட்ட. நான் சொன்னப்ப சாயங்காலம் போய் வாங்கிட்டு வந்துடுவோமான்னு. உடனே சொன்னாங்க, கொழுப்பு ஒன்று விட்டு போகாதுன்னு. அப்புறம் எனக்கு நம்ம சாமியான விழுந்து கும்பிட்டுருவோம், திருநீர் அள்ளி பூசிடுவார். அவர் எப்படி கும்பிடணும்னு தெரியாது. அவர் பியூன்னு சொன்னால் மண்டி போட்டு பிஷப் மோதிரத்தில் முத்தம் கொடுங்க. நான் முத்தம் கொடுக்க அது எச்சியாக இருக்கு. என்ன எடுப்பேன்னா அந்த வேட்பாளர் முத்தம் கொடுத்தான், தொடக்க முன்னாடி வந்துட்டேன்னாரு. அப்போ பார்த்தேன் பத்தாயிரம் ஓட்டு பிரிஞ்சுட்டு நம்ம இனிமே அடுத்த வக்கீல் வந்தா பிஷப் பார்த்தியானா பார்த்தேன்னு, ஏய் அது ப்ராஸ்டன்ட் பிஷப் யா கேத்தலிக் பிஷப்பை பார்த்தியானா. அப்போ எனக்கு சந்தோஷம், நம்மளை மாதிரி இவனோடய நிறைய பிரிவு இருக்கு போலன்னு. ஆனால் அந்த தேர்தல் நிற்கும்போது ஒரு வசதி, நம்ம எப்போ எழுப்புனானோ எப்போ குளிப்பாட்டினானோ எப்போ பல் தேய்ச்சானோ தெரியாது. அவனுடைய குளிப்பாட்டி அவனுடைய பவுடர் போட்டு அவனுடைய ட்ரெஸ் போட்டு கூட்டுப்போம். என்னாச்சு எங்கே கும்பிடுங்க எங்கே கும்பிடுங்க. நாங்கள் ஐயா சிதம்பரம் இவ்வளோ பெரிய ஆடு தென்காசியில் அவளையே தேர்தல் நிறுத்தி வருதா தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும். நான் பார்க்குறேன், ஒரு கூட்டம் கடை முன்னால் அவளை கும்பிட்டு நிற்கான். அப்புறம் எனக்கு சின்னையா என்னென்ன வேற வழி இல்லைப்பா, எல்லா இடத்துலையும் கும்பிட சொல்றான். அப்போ கத்தலிக் பிஷப்கிட்ட போயிட்டேன். காலைல ஏழு மணிக்கு கூப்பிட்டு போயிட்டான். அவர் இந்த இந்த பாமன்னிப்பு கூண்டில் உட்காந்துருக்காரு. போய் கேளுங்க நாச்சு, போய் கேளு, அவர் பாமன்னிப்பு கூண்டில் இருக்கார்ல என்ன, இன்னும் இருபது ஊருக்கு போனட்டான். நான் உடனே போய் மண்டி போட்டு ஃபாதர், நான் அந்த மாதிரி திருநெல்வேலியில் தேர் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் நிற்கிறேன். அவர் உடனே நான் பரமண்டலத்துக்கிற பிதாவே, இந்த பாவி தேர்தலுங்கிற பாவக்களத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறார், இவன் பாவத்தை மன்னித்து. நான் சொன்னேன், நானும் ஆமென்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த ஆட்ட என்ன சொல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு ரூமுக்குள்ளே தள்ளிட்டானோ, சின்ன லைட் எரியுது. அங்கே ஒரு ஆள் இயேசு வருகிறார் வருகிறார் வருகிறார், அந்த வந்து விட்டார். நான் சொன்னேன், அவர் தான் நம்ம ஊரில் ஓட்டு இல்லையில, அவன் ஏம்ல வாரான்னு. அப்போ தான் அது அல்லேலுயாவான்னு தெரியாது. அல்லேலுயான்னு ஒன்று போல சத்தம் போட்டாங்க. ஒரு முஸ்லீம் பையன் எனக்கு வேலை பார்க்க வந்து சேலத்தில் சிங்கமாக கள்ள மாட்டேன், அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தான். அவனுக்கு கொண்டு ஹைகிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்து, முஸ்லீம்களை விடலை, பள்ளிவாசலை கொண்டு வச்சு எனக்கு ஒரு தொப்பியை போட்டு அவங்க ஒரு அஞ்சு கிலோ பூந்தியை வாங்கி அவங்க வேற இனக்கா பணக்கா கணக்கான்னு சொல்கிறான். அது நம்ம திருநெல்வேலி பிள்ளை இருப்பேன், ரொம்ப குசுமாக சொன்னான். தோக்க ஓதுறானா ஜெயிக்க ஓதுறானே தெரியல என்னாச்சு. நான் எல்லாம் வீடு வந்து இந்த கூத்துல மாட்டிக்கிட்டாச்சு, அனுபவிச்சுடணும். ஒரு கிராமத்துக்குள்ள போகிறேன், அங்கே ஒரு பெரியவர் கூப்பிட்றாரு, தம்பின்னாரு. என்னன்னு, எனக்கு இந்த வெள்ளாட்டங்கறி தலைக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, இது தேர்தல் நிற்கணுக்கு எல்லாம் வேலை கொடுக்காம பாருங்க, எங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் கேட்டுங்கன்னா புரியுது. கேவலப்பட்டு சின்னாமனப்பட்டு அப்புறம் கடைசியில் நரசிம்மராவ் என்ன பண்ணாரு, என்கிட்ட கேட்காம கருணாநிதி வேற நிறுத்திட்டார். அப்போ என் வீட்டுக்காரி புற்றுநோயில் இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, பெரிய தலைவருக்கு மேலே அறி அறிவிச்சிருக்காங்க, நீங்கள் நிற்கலைன்னா உங்களை தப்பாக சொல்லிடுவான், நின்றுங்க. அவளை மருத்துவமனையில் வச்சுக்கிட்டு நான் போயிட்டு போயிட்டு வருவேன் சாப்பாக்கத்துக்கு. அப்பந்தான் நினச்சேன், இப்போ என் என்கிட்ட ரொம்ப தெரி நெருங்கிய தளவாட்டியோ தர சொன்னேன், இல்லை நீ மந்திரியாக இருந்தது தப்பு, திரும்ப ஆகி தொலைச்சிடாத, பெரிய கேவலமான படைப்பு இந்த படைப்பு. இங்கிலீஷ் வேற பேசுவான்னு, உங்களுக்கு இங்கிலீஷும் தெரியாது, ஆனால் இங்கிலீஷ் பேசுவான். மந்திரி இங்கிலீஷ் பேசினா கேட்டு தான் இருக்கான், தப்பாக பேசினாலும் என்ன சொல்லிய. ஒரு மந்திரியோட மகன் காலேஜில் லீவ் லெட்டர் எழுதியிருக்கான், I am suffering from my sister's marriage, please grant one week லீவுன்னு. நான் போனால் பிரின்சிபால் ரொம்ப அன்பாக இருப்பார். நினச்சி பாருங்க, ஒரு அப்படி எழுதியிருக்கான். நான் சொன்னேன், சரியாக தானே எழுதியிருக்கான், தங்கச்சிக்கோ காலை கல்யாணம் பண்ணால் இந்த போய் தானே கஷ்டப்படணும், அது சஃபரிங் தானே. நான் சொன்னேன், நீங்கள் வேறு இதுக்கெல்லாம் நியாயம் கற்பிக்காங்க. அவன் அப்படி எழுதணும். ஒரு பேர் கடத்திட்டு போயிட்டானே கிட்னாப்பிங் அதானே. அவன் நம்ம அந்த கிட்னாப்பிங்னு அந்த நாய்க்கு சொல்ல தெரியல. ஆனால் ஒரு பயிலுமே எம்ஏ எம்ஏ எம்னா படிச்சிருக்கேன்னு சொல்லலாம். நான் கேள்வி கேளுங்க, மாப்பிள்ள என்னடா படிச்சிருக்கேன்னா எம்ஏ வாங்கியிருக்கேங்க. ஒரு நாயும் universities are selling, these people are all buy. எனக்கு இல்லினாய்ஸ் யூனிவர்சிட்டிலேருந்து டாக்டரேட் கொடுக்குறேன். நாங்கள் வேண்டான்ட்டு எதுக்கு சொன்னேன்னா, இந்த ஊரில் எல்லா பையிலும் டாக்டர்னு போட்டிருக்கான், இல்லினாய்ஸ் போட்டாலும் தனியாக போட முடியாது, போட முடியாது வேணா என்னை விட்டுரு. இல்லை உங்கள் மாதிரி எல்லாருடைய அன்பும் தான். இத்தனை பேர் கூடியிருக்கீங்களே, என் பேச்சை கேட்கணும். அதுக்குன்னு கடவுள் எனக்கு எவ்வளோ கடவுள் முன்னால் நான் எப்படி நின்றுருப்பேன் காந்திமதி முன்னால். இப்போ இன்னைக்கு பூரா காந்திமதியை இன்னைக்கு கூட்டம் நான் நல்லா பேசணும், முழு செய்தின்னு சொல்லிடணும், என்னை காப்பாற்றிடணும்னு அழுதேன். அப்போ கூட புறப்படும் போது ஒரு சின்ன சிக்கல் உடம்புல வந்துட்டேன். எல்லா பையனும் என்ன சொல்லலாம், டாக்டர்லாம் இங்கே திருநெல்வேலியில் போனோம்னா எதுக்காக காட்ட போனால் ஒரு நாள் இருப்பார், உடனே வெளியே போயிடுவார். காந்திமதி இருக்கா, நம்மளை நம்ப மாட்டார். டாக்டர் டாக்டரா இல்லை இல்லை ஒரு டோக்கனுக்கே ஐநூறுரூவா வாங்கிதானுல. அப்புறம் அந்த பத்தாம் கிளாஸ் படித்த பிள்ளை ஒன்று வேலை பார்க்கும், அவள் அவளே டாக்டர்னு வச்சுக்கூடா தெரியுமா நம்மளை இருங்கே ஆம்பா. நான் சொல்ல ஏட்டி செருப்பால் அடிச்சிருவேன் அந்த தயிரை கூப்பிடு வெளியே டாக்டரை. நான் வெளியே இருந்து எல்லாம் பக்தவச்சலம்ன்றான், அவன் பதறி போய் வந்துடுவான். இல்லை இவ்வளோனா எதுக்கு பத்தாம் கிளாஸு அவளே டாக்டர் மாதிரி பேசுவான். கேட்டீங்களா? பிள்ளைகிட்ட சொல்கிறேன், நிறைய படிங்கப்பா, தெரிஞ்சுக்கிடுங்க. நான்லாம் படிக்கலாம், நான் எப்படியோ பெரிய ஆளாயிட்டேன். அது எல்லாரும் ஆக முடியாது. சிலவர் சொல்கிறேன், நீங்கள் மட்டும் எப்படி இப்படி ஆனீங்க எனக்கு தெரியலடா, எனக்கே தெரியல, இன்னும் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். என்னை பார்த்து நீ வீணாக போயிடாது. இப்போ அந்த நேற்று வந்தாலும் வக்கீல் எங்கூட ஜெயகோபால் அவன் மன கூட்டு வந்தான், பத்தாம் கிளாஸ் படிக்கான்னு. தாத்தான்னா நான் உங்களை மாதிரி ஆண் நினைச்சான்னா, அப்போ நான் சொன்னேன் சிப்பா பிள்ளைக்கு பிறந்திருக்கோம், ஜெயகோபாலுக்கு பிறந்துட்டேன். சிப்பா பிள்ளைக்கு பிறந்தாலும் அப்படி ஆனேன், ஜெயகோபாலுக்கு பிறந்தா நீ என்ன ஆகணும் கடவுளை போய் கேளு. அவங்க கல்லூரி நம்ம ஆள் கல்லூரி நடத்துறாங்க, பல பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, பார்த்தெல்லாம் தெரியாது. ராஜலட்சுமி கல்லூரி வந்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டான், என்னாச்சு ராஜலட்சுமி கல்லூரி யாருன்னு தெரியுமா? நமக்கு தெரியாதுல்ல, தெரியாதுன்னு. நம்ம ஆள் தான் விசாரிச்சு தானே இதெல்லாம், இது மட்டும் கரெக்டாக விசாரிச்சானோ. நம்ம நம்ம பையங்களுக்கு சொன்னேன், நல்ல அறிவும் ஆற்றலுடைய ஜாதி நம்ம ஜாதி, பயன்படுத்தணும். மிகப்பெரிய இடங்கள்லாம் நான் போய் பார்க்க நம்ம பேரில் தான் நான். ஆனால் என்ன இளவு, எங்கே போனாலும் இளவு இழுத்துறதாங்க. ஏதாவது சேட்டை பண்ணி வம்பு பண்ணி முதல்ல சம்பளம் கொடுக்க முதலாளி எகிர்றானோ. நான் யார் தெரியுமா ஏன்டா சொல்ல சொன்னேன், எனக்கு தெரியுதா உங்களுக்கு? கரிவலந்தொன்னுல எங்களுக்கு பெரிய வீடுமா இருந்தது, அப்படித்தானே. இப்போ இல்லை இல்லை போய் உல எப்பவுமோ இருந்து இது பழ மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் ஒரு மகிமை இல்லை. பழமையை பேசாதீங்க. தளவாட்டை எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். இவனும் அப்படி அந்த ஜெயலலிதான்ட்டு சொல்லுவான், இவன் ஒருத்தன் தான் என்னை ஏற்று ஏற்று பேசுவாங்க. நம்ம நம்மளை சிரிச்சா சொன்னேன், பிள்ளை மாறலாமா வேணும் சிரிச்சது என்ன, அவங்க ஆள் பூரா அப்படி தான் பேசுறாங்க. அந்த அம்மா பொதுக்குழு சேர கூப்பிட்டா இவன் தான் எல்லாம் தப்புமா அப்படிமா. அந்த அம்மா அதை ரசிச்சது. என்ன இவனு இவன் அதுக்கு தான் எனக்கு பிடிக்கும்னு. அப்போ தளவாட்ட சொன்னப்போ அவன் மேலே ரொம்ப அன்பு வச்சிருக்கா, மரியாதை வச்சிருக்கா. அது என்ன சங்கடம், நம் நம்ம ஆட்கிட்டே இருக்க தோரணை. ஒரு நாள் எந்தோ சொல்லிட்டு வந்துட்டான், அவன் மந்திரி வேண்டான்ட்டான். அப்போ சொன்ன அப்பதான் நம்ம நம்ம ஜாதின்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அட்ஜஸ்ட் பண்ணி போறதே நம்மள்கிட்ட கிடையாது தெரியுமா. திருநெல்வேலியில் பசுபதினு ஒரு கலெக்டர் இருந்தார் பிள்ளைவாள். அப்பதான் காமராஜ் முதலமைச்சர். சங்கரெட்டியாருடைய பார்வதி டாக்கீஸா திறந்து வைக்க வர்றார் காமராஜ். பசுபதி லைசன்ஸ் கொடுக்குறார். பெயிண்டு காயில வயர் சரியில்லை, அதுக்கு இருபதாம் தேதிக்கு மேலே ஆர்டர் தான் திறந்துக்கணும். காமராஜ் வந்து இறங்கிட்டார். ஒரு காங்கிரஸ்காரன் போய் சொல்றான், இந்த கலெக்டரை தியேட்டரை திறக்க விட மாட்டேங்கிறார் ஏன் அப்படின்னு. அப்போ கலெக்டர் லைசன்ஸ் கொடுத்த அப்புறம் நீ படம் நான் ஓட்டிக்கோ, நான் இப்போ திறந்து வச்சுட்டு போறேங்க.
ஒரு பேர் நைஸா அவர்கிட்டலாம் பட்டன்லாம் போட முடியாது. அவர்கிட்ட நைஸா சொல்றான், இல்லை அந்த கலெக்டரியா நான் நினைச்சா முதலமைச்சர் ஆயிடுவேன், காமராஜ் நினைச்சா கலெக்டர் ஆக முடியுமான்னு கேட்டான்னு உடனே இவர் சிரிக்காரு, பயங்கர சிரிப்பு. அவன் நல்லா தானே கேட்டிருக்கான், முட்டா பையில என்ன போய் அவன்கிட்ட அசிங்கப்படுத்திருக்க, நான் எட்டாம் கிளாஸ் படிக்க எப்படி ஐஏஎஸ் ஆக முடியும், அவன் ஐஏஎஸ் தேர்தல் இன்னும் வந்துடலான்னு. மறுநாள் காலைல கலெக்டருக்கு போயிட்டார். நான்லாம் கூட போறேன், கூட்டு போறேன். கலெக்டர் சிஎம் கூட்டா வரணும். இவர் போனோடனே கலெக்டர் வெளியே வர்றாரு, அந்த அம்மா வருது. அந்த அம்மா வருத்தப்படுமா இயல்பா சொல்றாரு, தம்பிலாம் நாங்கள் ஜெயிலில் இருந்ததுக்கான அந்த பண்பை காப்பாத்துறாங்க, உங்க ஆம்பளை பிள்ளை நீங்க அப்படியே வளர்த்தணுமா, ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொரு டெக்னிக், அந்த அம்மா ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு எனக்கு ஒரு டம்ளர் காப்பி கொடுங்களேன். இந்த அம்மாக்கு சரி சமாதானம் ஆயிட்டாருன்னு உங்கள்கிட்ட சொல்லையா, நிறைய படிங்க, பெரிய ஆளாங்க. எங்கிட்ட எல்லாம் வரும்போது இப்போ